தலைப்பு கல்லூரி மாணவி லட்சுமி லாவண்யா அவர்கள். இவர்கள் நிறைய மேடைகளில் லாவகமாக பேசி தன்னுடைய வாதத்தை வைத்து சிறப்புற பணியாற்றியிருக்கிறார்கள். இப்பொழுதும் தன்னுடைய லாவகமான பேச்சை லாவண்யா எடுத்துரைப்பார்.
என்னோட வணக்கத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இங்க இருக்கிற எல்லாரும் அறிவுலையும் சரி, வயசுலயும் சரி, அனுபவத்திலையும் சரி என்னை விட மூத்தவங்க தான். என் உரையில நான் செய்யற சில பிழைகளை மன்னிச்சிருங்க. இதான் என்னோட வேண்டுகோள். தென்பொதிகை தென்றலிலும் தன்பொதிகை வைகையிலும் தவழ்ந்த என் உயிர் மூச்சில் கலந்து உறவாடும் தமிழன்னையின் பொற்பாதம் பணிந்து இங்கே கூடியிருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்று மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது ஆசிரியர்களே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று அனைவருக்கும் தெரியும். நாம் ஏன் முதலில் தாயை அதில் குறிப்பிடுகின்றோம் என்றால் அவர்தான் நமக்கு பிறப்பு கொடுத்து உயிர் கொடுக்கின்றார். பின்பு தந்தையை வைக்கின்றோம், ஏனால் அவர் நமக்கு வாழ்வளிக்கின்றார். பிறகு குருவை வைக்கின்றோம். குரு என்பவர் நமக்கு எந்தவித ரத்த சொந்தமும் கிடையாது, பந்தமும் கிடையாது. நமது வாழ்க்கையில் மூன்றாவது மனிதனாக அறிமுகமாகும் ஆசிரியரை தெய்வத்துக்கு முன் நாம் வைத்து வழங்குவத வழங்குவதன் நோக்கம் என்னவென்றால் அவர்தான் நமக்கு எதிர்காலத்தை அளிக்கின்றார். அது நம் அனைவருக்கும் தெரியும் அல்லவா? ஒரு ஆசிரியர் இல்லை என்றால் ஒரு மாணவனின் வாழ்க்கை எதிர்காலம் எந்த நிலையில் வேணாலும் இருக்கலாம். ஏனால் சில சில மாணவர்களுக்கு தான் சில பெற்றோர்களால உதவ முடியும். பெற்றவர்களே அந்த இடத்துல ஒரு கல்வி அறிவு இல்லாம இருக்கும்போது ஆசிரியர்கள் தேவைப்படுறாங்க. ஆசிரியர்கள் இருந்தா நல்ல ஒழுக்கத்தையும் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஆசிரியர்கள் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாரும் என்ன நினைப்போம், டெஸ்ட் வைப்பாங்க, அஹ் திட்டுவாங்க, வைப்பாங்க, இப்படிதான் வந்துட்டு நிறைய இது ஸ்டூடெண்ட்ஸ் நினைப்பாங்க. ஆனா ஆசிரியர்கள் வந்து எல்லா ஆசிரியர்களும் ஒண்ணு சொல்லுவாங்க, நீ வளர்ந்து படிச்சு சம்பாதிச்சு எனக்கா கொடுக்க போற, உன் வாழ்க்கையே தானே பார்க்க போற அப்படின்னு எல்லா ஆசிரியர்களும் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையை பாக்குறதுக்காகத்தான் அவங்க நாள்தோறும் நின்னுக்கிட்டே நம்மளுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. நம்மளை உட்கார வச்சு நின்னுக்கிட்டே பாடம் எடுக்கிற ஆசிரியர் நம்ம அந்த வகுப்பை விட்டு போனதுக்கு அப்புறமும் கடைசி வரைக்கும் அதே இடத்துலதான் நின்னுகிட்டு இருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, நீ வாழ்க்கையில ஓடாம நின்னுட்டேன்னா பின்னாடி வரவன் உன்னை ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பான், அதனால நீ ஓடிக்கிட்டே இருன்னு. ஆனா ஆசிரியர் பணிபுரியிற ஒவ்வொரு ஆசிரியரும் நான் நின்ற இடத்துலயே நின்னுகிட்டு இருந்தாலும் பல தலைமுறையினரை அவங்களோட எதிர்காலத்தை நோக்கி ஓட வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற பெருமை எல்லா ஆசிரியரையும் சேரும்.
ஊதியம் வாங்குறாங்கல்லம்மா, ஊதியம் வாங்குறாங்கல்ல,
ஊதியம் வழங்கினாலும் எல்லாருக்கும் ஒரு அக்கறை வேணும் இல்லையா? அக்கறை இருந்தா தானே அந்த பாடம் எடுக்க முடியும். ஊதியத்துக்கு வந்துட்டு யாரும் பாடம் எடுக்காம இருக்கிறது இல்லையே.
இல்லை ஊதியம் கொடுத்தா ஊதியம் கொடுத்தா பாடம் எடுத்து தானே ஆகணும்.
ஆமாங்க ஐயா, எடுத்துதான் ஆகணும், நான் இல்லைன்னு சொல்லல,
இல்லை அந்த பாடம் எடுக்கிறதுல மாணவரோட எதிர்காலத்தை எப்படி தீர்மானிக்காங்க சொல்லுங்க.
சொல்றேங்க ஐயா.
சாணக்கியர் அப்படிங்கிற ஒருத்தவங்க தான் சந்திரகுப்த மௌரியரை ஒரு சாமானியனா மாட்டுறாங்க. சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற அவர் வந்துட்டு அவங்களோட மாணவர்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனாலதான் நம்ம ஆசிரியர் தினத்தையும் கொண்டாடிட்டு இருக்கோம். இதுல இருந்தே தெரியுது, ஒரு ஆசிரியர் மாணவர்களோட எதிர்காலத்துல ஒரு பங்கு வகிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆசிரியர்கள் வந்துட்டு சில நேரத்துல பொய் சொல்லுவாங்க. என்ன மாதிரி பொய் சொல்லுவாங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு எப்பவுமே தப்பு பண்றது உண்டு. ஆனா அப்ப வந்து ஆசிரியர் சொல்லுவாங்க, இரு உன் இன்டர்னல்ல கை வைக்கிறேன், உனக்கு மார்க்கை கம்மி பண்றேன்னுவாங்க. ஆனா ஆசிரியர் எந்த இடத்துலயுமே அந்த மார்க்கை கம்மி பண்ண மாட்டாங்க. அவங்கதான் உட்காந்து ஃபெயிலா போக போனாலும் பாஸ் பண்ணி விட்டு அடுத்த வாட்டி கொஞ்சம் நல்லா படிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. மேம் சொன்னாங்க, படிக்காத பிள்ளைன்னா உடனே வந்துட்டு பேரண்ட்ஸ்ட சொல்லுவோம் அப்படின்ட்டு. எந்த பெத்தவங்களா அது படிக்கலைன்னா அவங்க சொல்லி கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல, டீச்சரை தானே வந்து கேள்வி கேட்கிறாங்க, என்ன டீச்சர் நீங்க பாடம் நடத்துறீங்க, என் பையன் மக்கா போயிட்டே இருக்கானே அப்படின்னு தானே வந்து சொல்லுவாங்க. எந்த பெற்றோரும் அவங்களும் முதல்ல உட்காந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும்ன்ற இது கிடையாது. ஆசிரியராவது நின்னு புரிய வைப்பாங்க, பெற்றோர்கள் வந்துட்டு முதல்ல திட்டதான் ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ ஆசிரியரும் மாணவரோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பங்கு வகிக்கிறாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ணா சொன்னாங்க, திறமைகளை ஆசிரியர் மட்டும் கண்டுபிடிக்கிறது இல்ல, பெற்றோர்களும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. என்னதான் ஒரு பெற்றோர் ஆசிரியர் ஒரு மாணவனோட திறமையை கண்டுபிடிச்சாலும் அவங்களுக்கு ஒரு ஆசான் தேவை அப்படிங்கறத எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ நான் இந்த இடத்துல இந்த மேடையில எனக்கு பேச வாய்ப்பு வாய்ப்பு கிடைச்சதுக்கு காரணமும் ஒரு ஆசிரியர் தான். அந்த ஆசிரியர் இல்லைன்னா என்னால இன்னைக்கு இங்க வந்து என்னோட கருத்தை தெரிவிச்சுட்டு இருந்திருக்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கிறப்போ ஆசிரியர்கள் வந்துட்டு மாணவர்கள், ஒரு ஒரு மாணவன் படிக்க முடியும், இன்னொரு மாணவனுக்கு படிக்க முடியாம இருக்கலாம். ஆனா படிக்க முடியாத மாணவன் சொல்லிட்டு அந்த ஆசிரியர் வந்து அவன் வேற எதுல அவன அவனோட திறமையை வளர்த்துக்க முடியும், எப்படி அவன் எதிர்காலத்தை அவனால கொண்டு போக முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி எல்லா ஆசிரியரும் சொல்லுவாங்க, ஏதாவது சேட்டை பண்ணா படிக்கலன்னா நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன்னு சொல்லி திட்டுவாங்க. ஆனா ஒரு நாள் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, என் பையன் படிக்கவே மாட்டேங்கிறான், போன் நோண்டிட்டே இருக்கிறான், எப்படி டீச்சர் இவன் வாழ்க்கையில முன்னேற போறான்னு எனக்கு தெரியலன்னுவாங்க. அந்த இடத்துல டீச்சர் சொல்லுவாங்க, பையனை பத்தி கவலைப்படாதீங்க, என்ன சேட்டை பண்றான், படிக்க மாட்டேங்கிறான், நான் பாத்துக்கிறேன். பெற்றோர்கள் கிட்ட சொல்லுவாங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, அவங்க எதிர்காலத்தை நாங்க வழி நடத்துறோம், அவங்க எதிர்காலத்துக்கு நாங்க துணை புரிகிறோம் அப்படின்னு எல்லா ஆசிரியரும் எல்லா பெற்றோர்கள் கிட்டையும் கண்டிப்பா ஒரு தடவையாவது சொல்லி இருந்திருப்பாங்க. இதை சொல்லாத ஆசிரியர் இருக்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்போ பெற்றோர்களே, பிள்ளைகள் வந்துட்டு ஒரு இடத்துல தப்பு பண்றப்போ முதல்ல திட்டுறாங்க. ஆனா ஆசிரியர்கள் வந்துட்டு அவங்களை எப்படி வழி நடத்தலாம், எப்படி அவங்கள சரி பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்க சொன்னாங்க, ஆசிரியர்கள் வந்து ஆசிரியரா மட்டும்தான் இருக்காங்க, பெற்றோர்களா இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ஆசிரியர் மாணவனோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அன்பா அரவணைக்கிறதுல தாயாகவும், கண்டிக்கிறதுல தந்தையாகவும், அறிவுரை கூறுறதுல நண்பனாகவும் இருந்துதான் ஒரு மாணவனோட எதிர்காலத்தை சீரமைச்சிட்டு வர்றாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆசிரியர் வந்துட்டு மாணவர்களோட எதிர்காலத்தை எப்படி தீர்மானிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மாணவன் அவனோட படிப்பு விஷயத்திலையும் சரி, அவனோட திறமைகள்லையும் சரி, எந்த அளவுக்கு அவன் முன்னேற்றத்துல இருக்கான் அப்படிங்கிறத ஆசிரியர் வந்து புரிஞ்சுக்குவாங்க. ஒரு ஒரு மாணவன் கிட்ட இருக்கிற திறமையும் அது எப்படி இருக்குது, அவனை எப்படி நம்ம வெளிக்கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயம் ஆசிரியர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் ஒரு மாணவன் படிக்கிறானா, நீ இதெல்லாம் எடுத்து படிப்பா, இது உனக்கு உதவும். ஒருத்தனுக்கு திறமை இருந்துச்சுன்னா நீ இந்த வழியா போ, இது வழியா போனா உன் எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. அதனால ஆசிரியர்கள் வந்துட்டு மாணவர்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது மூலியமா இந்த நாட்டோட எதிர்காலத்தையும் தீர்மானிச்சுட்டு இருக்காங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி மணற்பாங்கான இடத்துல தோண்ட தோண்டதான் தண்ணி வரும். அதே மாதிரி ஒரு ஆசிரியர் ஒரு மாணவன் கிட்ட தேடிக்கிட்டே இருப்பாங்க, அவன் கிட்ட என்ன திறமை இருக்கு, எதுல அவனை வளர்க்கலாம், இன்னும் எது எதுல எதெல்லாம் அவனுக்கு கத்து கொடுக்கலாம் அப்படின்னு என்னைக்குமே ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவன் கிட்ட தேடுதல் தேடுதல்ன்ற தேடுதல் வேட்டையை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஆசிரியர்கள் வந்துட்டு மாணவர்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுல ஒரு பெரிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு கூறி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
லாவண்யா அவர்கள் தன்னுடைய பேச்சில் ஆசிரியர்களே தங்களுடைய முழு பொறுப்பு பொறுப்பையும் மாணவர்களிடத்தில் செலுத்தி நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று உறுதிமொழி கொடுக்கிறார்கள் என்று சொன்னார்கள். என் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் பையனை கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்க போனார். அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வாத்தியார் தான் அவர், அவரே எல்லா பொறுப்பும் எடுத்துக்கிட்டுதான் சொல்லியிருக்காரு, அதனால தான் அந்த ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த பையன் அங்கிட்டு லாந்திக்கிட்டு இருந்தான். என்னப்பா ஸ்கூலுக்கு போகலையான்னு கேட்டேன். அவன் அப்பாவை கூப்பிட்டு கேட்டேன், உனக்கு தெரிஞ்ச வாத்தியார் தான் கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துருக்கோம்னு சொல்கிறீங்க, அப்புறம் வந்துட்டானே என்ன, எல்லா பொறுப்பும் நான் எடுத்துக்கிட்டு தான், ஃபீஸ் என்ன கட்ட சொல்லுதாரு அப்படின்னாரா. இப்போ ஃபீஸ் அவராக தானே கட்டணும், பிறகு பெற்றோர் இல்லாமல் அப்புறம் அவராக ஃபீஸும் கட்டுவார், அவர் சொல்லி தானே கொடுப்பாரு. அது மாதிரி எல்லா பொறுப்பும் எடுத்துக்கிட்டதுன்னு சொல்லுவாங்களோ இல்லையா, அவங்களுக்குன்னு சில பொறுப்பு இருக்குது, பெற்றோர்களுக்குன்னு சில பொறுப்பு இருக்குது. இதில் அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்கிறத இப்போ இவ்வளோ நேரம்.